இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number 52, third floor 3B, Rag Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai 600034.
So சென்னையில் வந்து ஐஐடின்றது ஒரு பெருமையா இருக்குது. அந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷன் இருக்கிறது. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அவங்க ஃபுல்லா உலகத்துல ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்திருக்காங்க. நான் ஐஐடியில் வந்து சின்ன வயசுல ஒரு 13 வயசுல வந்திருக்கேங்க. இந்த லேமாஸ்க்ன்றது வந்து இந்தியாவிலேருந்து உலகத்தரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வெளியே போகணுன்ற ஆதங்கத்தில் பண்ணது. அதுக்கு எல்ஏல ஹாலிவுட்ல ஒரு அவார்ட் கிடைச்சது. அதுக்கப்புறம் ரெண்டு அவார்ட் கிடைச்சிருக்கு. ஸோ இங்கே அது கிடைச்சது எனக்கு பெருமையா இருக்கு. எல்லா பக்கமும் இருக்கு. Thank you so much.
Sir, Microsoft, ஆப்பிள்லாம் வந்து இந்தியால இருந்து அங்க போகணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
உண்மையா?
சோ அதுக்கு நீங்க என்ன முயற்சி எடுக்கிறீங்க?
இல்ல, நான் என்ன சொன்னேன், இங்க ஏன் ஒரு மைக்ரோசாஃப்ட், இங்க ஏன் ஒரு ஆப்பிள் இந்தியால உருவாக்க முடியலன்ற மாதிரி கேட்டேன். ஸோ நம்ம எல்லாம் ஒரு டிரைவரா இல்ல, ஒரு பேசஞ்சரா இருக்கோம். அதனால இங்க இருக்கிற யங் மைண்ட்ஸ்லாம் ரொம்ப இன்டெலிஜென்ட். இப்போ உங்களுக்கு எல்லாருமே தெரியும். ஸோ லீடர்ஷிப் என்கரேஜ் பண்ண சொன்னாங்க. இல்ல, அந்த 6 வருஷத்துல வந்து இந்த ஒர்க் ஃப்ளோ இதெல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம். அதனால இப்ப இனிமேல் பண்றதெல்லாம் அதிகபட்சமா ஒரு ஒன் மந்த்ல முடிக்க முடியும். அதனால ஆமா, ரேமஸ்க்கு பண்ணதுனால இந்த ஒர்க் ஃப்ளோலாம் நாங்க வந்து எங்களை ஸ்டுடியோல நாங்க உருவாக்கி வச்சிருக்கோம். அது மியூசிக் இதை பத்தி பேசலாம். அது என்ன சொல்லிட்டேன்.
நீங்க பேசும்போது ரெக்டாங்கிள் ஸ்கிரீன்ல தான் நம்ம பார்த்து பழகிருக்கோம்.
Yeah.
360ல அடாப்ட் பண்ண முடியும் ஆடியன்ஸ். அவங்களே கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, எப்படி கடையோட ஒன்றி பார்க்க முடியும்?
நான் தனியா ஒரு வீடியோ போடுறேன் அதுக்கு.